ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Gramathu ponnu. முருகன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப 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 பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் முருகர்கிட்ட. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகருக்கு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். என்னோட அபிஷேக வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து முருகருக்கு 3 அபிஷேகம் பண்ணியிருந்தேன். நாளைக்கு கிருத்திகை வேறு வருது, நாளைக்கும் அவருக்கு அபிஷேகம் பண்ணணும். இன்றைக்கி 3 அபிஷேகம், பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் வந்து தேன் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சந்தன அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அபிஷேகம் பண்ணும்போதே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஆனால் விக்கிரகம் வச்சுருக்கிறவங்க எல்லாரும் வாரத்தில் ஒரு நாள் அபிஷேகம் பண்ணுறீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக விக்கிரகம் வச்சுருக்கிறவங்க வாரத்தில் ஒரு நாளாவது அபிஷேகம் பண்ணியே ஆகணும். இதுக்கு முன்னாடி பண்ணாத இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணிக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் அபிஷேகம் பண்ணால் போதும். தினம் வந்து நம்ம பூ மாற்றி வந்து பூஜை பண்ணிக்கலாம். எல்லோரும் வந்து ஆசைப்பட்டு வந்து விக்கிரகம் வாங்கி வைக்கிறாங்க. ஆனால் வாங்கி வச்சா கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணுங்கள். அபிஷேகம் பண்ணி அவர்கிட்ட உங்களுக்கு தேவையானதை அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட சொல்லுங்கள், மனமுருகி சொல்லுங்கள், கண்ணீர் விட்டு சொல்லுங்கள். உங்களோட கண்டிப்பாக அவருக்கு நம்ம கேட்குறது அவருக்கு கேட்கும். நம்மளோட கஷ்டம் அவருக்கு தெரியும். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ துன்பப்படுறோம், எவ்வளோ துயரப்படுறோம் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோமோ நம்மளுக்கு கஷ்டத்தை அவர் வந்து கொடுத்து பார்ப்பாரு. எவ்வளோ கஷ்டம் நம்மளால் தாங்குறோமா, நம்மளால் தாங்க முடிகிறோமா, இல்லை நம்ம தூக்கி போட்டுட்டு போயிடுறோமா, என்ன நம்ம என்ன தான் சாமி கும்பிட்டாலும் நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நம்ம இனிமேல் பூஜையே பண்ணக்கூடாது, சாமியே கும்பிடக்கூடாது அப்படிலாம் நினைக்கிற அளவுக்கு நம்மளை வந்து அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்து நம்மளை சோதிப்பார். ஆனால் சோதிக்கிறவர் என்றைக்குமே நம்மளை கைவிட மாட்டார். கண்டிப்பாக நம்மளுக்கு கை கொடுப்பார், நம்மளுக்கு துணையாக நிற்பார். நம்மளோட கண்ணீர் அவருக்கு கண்டிப்பாக தெரியும், நம்மளோட வேதனை அவருக்கு தெரியும். என்றைக்குமே அவரை உதாசீனப்படுத்தாமல் முருகா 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 முருகான்னு அவர் காலடியிலேயே இருக்கணும். அவரோட நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அவரோட பாதத்திலேயே நம்ம சரணாகதியை அடையணும். அவரை விடவே கூடாது. நம்ம அவரை கெட்டியமாக பிடிச்சிக்கணும். நமக்கு தேவையானது என்னவோ அவர்கிட்ட நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவரை நம்ம பூஜை பண்ணும்போதெல்லாம் அவர்கிட்ட நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக நம்ம மனம் உருகி கண்ணீர் விட்டு வேண்டி நானும் அவர்கிட்ட ஒவ்வொரு முறையும் என்னோடய கஷ்டத்தை சொல்லியிருக்கேன், என்னோடய துன்பத்தை சொல்லியிருக்கேன். நான் ஒவ்வொரு நாளும் இப்படிலாம் வேதனைப்படுறேனே, என்னை ஏன் முருகா இப்படிலாம் நீ கஷ்டப்படுத்துகிற அப்படின்னு நான் சொல்லி அழுதுருக்கேன். நான் அழுததெல்லாம் அவருக்கு தெரியும். நம்மளை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துகிறாருன்னா அவர் தான் கஷ்டப்படுத்துவார், கண்டிப்பாக நம்மளுக்கு கை கொடுப்பார். அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை நீங்கள் பூஜை பண்ணும்போது 108 முறை சரவண பவ. நீங்கள் பாட்டு பாடணும், அது பண்ணணும், இது பண்ணணும் அதெல்லாம் கூட கிடையாது. உங்களுக்கு முடிஞ்சால் 108 சரவண பவ சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு தீப தூபம் காட்டி தீபாராதனை பண்ணி நீங்கள் பூஜை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். முருகரை வந்து முழுசாக நம்புங்க. உங்களோட கவலைகளையும் கண்ணீரையும் அவர்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
உங்களுக்கு மனசில் எவ்வளோ கவலை இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லுங்கள். எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லுங்கள். கலியுக வரதன், கார்த்திகேயன், சுப்பிரமணியன், சரவணன், சண்முகன், அவர் அந்த முருகனிடம், அந்த கந்தனிடம் உங்களோட கஷ்டத்தை கண்டிப்பாக சொல்லுங்கள். நல்லதே நடக்கும். இது வந்து என்னோட அனுபவம். நான் வந்து என்னோடய வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் எல்லாத்தையும் இன்றைக்கி நான் கடந்து வந்திருக்கேன் அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்கும் முழுக்க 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 காரணம் இந்த கந்தன் தான். இந்த கந்தன் இல்லாமல் எதுவுமே இல்லை. நான் வந்து அவரை முழுசாக நம்புகிறேன், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு எந்த சாமியை வந்து உங்களுக்கு பிடிக்குமோ அந்த சாமியை வந்துட்டு முருகரை தான் நீங்கள் கும்பிடணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எந்த சாமி வந்து பிடிக்கும், உங்களோட இஷ்ட தெய்வம் என்ன, அந்த தெய்வத்தை உண்மையாக நீங்கள் நம்பி சாமி கும்பிடுங்க. உங்களோட கஷ்டத்தை அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்ம முருகருக்கு பிடிச்ச ரொம்ப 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 பிடிச்சமான நெய்வேத்தியம் இன்றைக்கி வந்து தேனும் தினைமாவும் வச்சாச்சு. அழகாக அவருக்கு வந்து அரளிப்பூவில் மாலை கட்டி போட்டாச்சு. அப்படியே பாருங்கள், அலங்காரத்தில் அவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். அப்படியே ஒரு ஒரு குழந்தை போல் அவ்வளோ அழகாக காட்சி அளிக்கிறார் முருகர். என்னோடய வீடியோவை வந்து நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்களா, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப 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 முக்கியம். கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முருகருக்கு தேவையான நெய்வேத்தியம் வச்சு நம்ம மனசு உருகி மனம் உருகி வேண்டுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டட்டா.